ஹாய் ஹலோ வணக்கம், இது உங்கள் Sivi Zone. So எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு பார்த்தீங்கன்னா தரமான கமலஹாசன் அவர்களுடைய எபிசோட் போச்சு. அதில் பார்த்தீங்கன்னா ரெண்டு எவிக்ஷன் நடந்துச்சு. ஒன்று Raveena, இன்னொன்று பார்த்தீங்கன்னா Nixon. பட் ஃபஸ்ட்டு நிக்சனை வெளியே அனுப்பிச்சிட்டு அதுக்கப்புறம் தான் நியாயப்படி, நியாயமே இல்லை, முதல்ல ரவீனாவை அனுப்பிச்சிருக்கணும். காரணம் நியாயப்படி பார்த்தா ஃபஸ்ட்டு மாயா வெளியே போயிருக்கணும், ரெண்டாவது Nixon வெளியே போயிருக்கணும். பட் மாயாவை என்னதான் காரணத்துக்காக வச்சுருக்காங்களோ தெரியல, மக்களோட ஓட்டும் கிடையாது. அப்புறம் என்ன ஒரு இதுக்காக நீங்கள் வந்துட்டு அந்த ஓட்டிங் சிஸ்டத்தை வச்சுருக்கீங்கன்னு சத்தியமாக புரியல. செம்ம காண்டாக இருக்குது. அப்போ ஒரு வேளை வந்துட்டு அவங்கள டைட்டில் வின்னரை கொடுக்கறதுக்காக தான் இந்த மாதிரி பொத்தி பொத்தி பாதுகாக்கிறீங்களான்னு தெரியல. சரி, அதை விடுங்க. இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா கமலஹாசன் அவர்கள் குறிப்பிட்டு விசித்ராவை பலமாக தாக்குனார் இன்னைக்கு. என்னென்னா அடுத்தவங்களோட பர்சனல் விஷயங்களை தலையிடாதீங்க அப்படின்னு இவங்களும் மண்டைய மண்டை ஆட்டினாங்க. ஆனால் சில ஜென்மங்கள் சொல்லுவாங்க பார்த்தீங்களா, சில ஜென்மங்கள் திருந்தவே திருந்தாதுன்னு அந்த மாதிரி கேட்டகரியில் தான் நம்ம Vichithra வராங்க. அவர் சொல்லி இவ்வளோ தூரம் எக்ஸ்பிளைன் பண்ணி இது அவங்களோட தனிப்பட்ட விஷயம் சொல்லாதீங்கன்னு சொன்னதுக்கு அப்புறமும் கமலஹாசன் சொன்னால் இப்போ இவரான்ற மாதிரி வந்துட்டு அந்த எபிசோடு முடிஞ்ச உடனே என்ன கற்று கத்துறாங்க. அவர் வந்துட்டு நல்ல ஒரு ஃப்ரெண்டாக இருக்கலாம், நல்ல ஒரு சன்னாக இருக்கலாம், ஆனால் அவர் வந்து ஒரு நல்ல கணவர் கிடையாதுன்றாங்க. திரும்பவும் அந்த அவர் கூட இருக்கிறவங்கள வந்து அவர் வந்து ரொம்ப டாமினேட் பண்ணுவாருன்றாங்க. திரும்பவும் பேசுகிறாங்க. என்னையே இது, எப்படி இந்த மாதிரி ஒரு கேரக்டர்லாம் வந்துட்டு வீட்டில் இவங்க வீட்டில் அவங்க ஹஸ்பண்டும் இப்போ பசங்களும் சகிச்சுக்கிட்டு இருக்காங்கன்னு சத்தியமாக எனக்கு புரியல. இந்த ஒரு காரணத்தினால தான் அந்த பசங்களும் வந்துட்டு அவங்க ஹஸ்பண்டும் வந்து சொல்லியிருக்காங்க, எப்படி விளையாடுறா பாரு அவங்க அம்மா அப்படின்னு. அவங்க புருஷனும் ஏம்மா நீ வந்துட்டு மண்டே ஆனால் சும்மாவே வந்துட்டு பிரச்சனையை கிளப்பிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு விசித்ராவை வச்சு அர்ச்சனா கிட்ட வந்து, அர்ச்சனா நீங்கள் சூப்பராக ப்ளே பண்ணீங்க, செம மாசாக இருந்தீங்க, நீங்கள் வந்து அம்மாவுக்கு சப்போர்ட்டாக இருந்தீங்கன்னு சொன்னார். அர்ச்சனாக்கு வந்து Vichithra சப்போர்ட்டாக இருக்குன்னு அவங்க பையனே சொல்லலை. எல்லாமே ஒரு யூசேஜ் தான். அது மட்டும் இல்லாமல் தடமாறி போயிட்டாங்க. ஈகோ அதிகமாக வந்துட்டு இந்த Vichithra அவங்களுக்கு இருக்குது. ஓவர் ஆட்டிடியூட் ப்ராப்ளம். நான் சொல்கிறது தான், யார் இந்த உலகமே அவன் நல்லவன் சொன்னால் கூட என் மனசுக்கு தப்புன்னு பட்டுச்சுன்னா அவன் கெட்டவனா, இதுதான் அது. அப்போ உங்களையும் அதே மாதிரி நினச்சிட்டாங்கன்னா பிரச்சனை இல்லையா உங்களுக்கு? இப்படியே மாறிட்டு போனால் அப்புறம் எதுக்கு மனசுன்னு ஒன்று கடவுள் கொடுத்துருக்கான், மூளைன்னு ஒன்று கொடுத்துருக்கான். மனசு தப்புன்னு சொன்னாலும் மூளை யோசிக்கணும். இல்லை இவ்வளோ பேர் சொல்கிறாங்க, ஒருத்தர் பெரிய ஹோஸ்டாக இருக்கிற கமலஹாசன் அவர்களே சொல்கிறாங்க, ஏன் இவங்களுக்கு வந்து நெருக்கமாக இருக்கிற Poornima சொல்கிறாங்க, நீங்கள் வந்து இப்போ அவரை வந்து பர்சனல் அட்டாக்கிங் பண்ணுறீங்களே அதை தப்புன்னு சொல்கிறாங்க. இப் சப்போஸ் நீங்கள் சொன்ன அடுத்த நிமிஷமே அவர் உங்கள் பையனையும் உங்கள் ஹஸ்பண்டையும் தாக்குனாருன்னா என்ன பண்ணுவீங்கன்னா அது தப்பு தான்றாங்க. அது தப்புன்னு சொல்கிற உங்கள் மூளை ஏன் அடுத்தவங்களோட பர்சனல் லைஃப்பில் வந்து தலையிடக்கூடாதுன்னு சொல்ல மாட்டுது? ஸோ இதுதான் வந்துட்டு ஈகோ ப்ராப்ளம். சில பேருக்கு வந்துட்டு நான் பிடிச்ச முயலுக்கு 3 கால் சொன்னாங்க பார்த்தீங்களா, எல்லாரும் யாரும் சொன்னாங்க, Poornima சொன்னாங்க. பட் உண்மையிலேயே பார்த்தீங்கன்னா Vichithra தான். அதனால தான் தினேஷ் வந்து அங்கே வந்து சொன்னார். சொன்னவொடனே கிளாப்ஸ் அங்கே அள்ளுச்சு. ஸோ ஒரு சில பேரை வந்து நம்ம எப்படி பார்த்தாலும் திருத்த முடியாது.
எல்லாம் வந்துட்டு அது வேற பாடி ஷேமிங் வேறு, அதை வந்து அப்படியே மூடி மழுப்பிட்டாங்க. பலாப்பழம் மாதிரி இருக்கார், உள்ளே வந்துட்டு அவர் வந்து சக்கரமாக இருந்துச்சாலும் அவர் பார்க்கறதுக்கு பலாப்பழம் என்னென்னமோ பேசுகிறாங்க. கொஞ்சம் நஞ்சம் கிடையாது, எக்கச்சக்கமாக பேசிட்டாங்க. அதாவது இதுக்கு முன்னாடியாவது வந்துட்டு மறைஞ்சு நின்று பேசியிருந்தாங்க. இந்த வாட்டி ஸ்ட்ரெயிட்டாகவே வந்துட்டு கமலஹாசன் அவர்களுக்கே வந்து சவால் விடுற மாதிரி உங்களால் என்ன பண்ண முடியும், நான் அப்படி தான் பேசுவேன்ற மாதிரி பேசிட்டாங்க. ஸோ இது வந்துட்டு கமலஹாசன் அவர்கள் கண்டித்து இவங்களுக்கெல்லாம் வந்து இந்த மாதிரி பர்சனல் அட்டாக் திரும்பவும் பண்ணிட்டீங்க அப்படின்னு ஒரு காரணத்தை வச்சு ரெட் கார்டு கொடுத்து அனுப்பணுன்றதான் மக்களோட கருத்தாக இருக்குது. ஏன்னா எல்லாருமே கமெண்ட்ஸ் பண்ணுறாங்க. உங்களோட கருத்துக்களை சொல்லுங்கள். கமலஹாசன் அவர்கள் இப்படி ஒரு பட்ட வார்னிங்கை கொடுத்தும் திரும்பவும் அவர் அப்படித்தான், அவர் ஒரு நல்ல ஹஸ்பண்ட் கிடையாது, நான் அப்படி தான் சொல்லுவேன், எல்லாரும் சொன்னால் கூட நான் அப்படி தான் சொல்லுவேன்னு வாலண்டியராக பண்ணுறாங்களே, இதை பற்றி என்ன நினைக்கிறீங்க? மறக்காமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். பாய் நண்பர்களே.